மயங்காத மனசாலும் மகராணி, மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி, மனம் போல ஒன்னும் சேர்ந்து மழை போல வாழ்ந்திடலாம்.
மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, மனபோல ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திடுவோம் மகராசா.
நீ மழை பெய்து மழை பெய்து மழை போட்ட கரைஞ்சிருமா, மழை பெய்து மழை பெய்து மழை போட்ட கரைஞ்சிருமா, மழை பெய்து காத்தேச்ச நான் வருவேன் மகராணி.
சுவாமி சுவாமி சுவாமி, தலை சீவி வந்தெடுத்தே வகை வகையா பூ கொடுத்தே, தலை சீவி வந்தெடுத்தே வகை வகையா பூ கொடுத்தே, வழி மேல பொன்னாடிந்து காத்திருக்கே மகராசா.
திக்க மரம் பெய்யா குல குலையா காய்ச்சிருக்கு, திக்க மரம் பெய்யா குல குலையா காய்ச்சிருக்கு, காத்த மரம் மேலே தண்ணி பட்டு உனதடி.
சுவாமி பூவிலையும் தாதி பூவு பொன்னிலையும் செஞ்சிருக்கோம், பூவிலையும் தாதி பூவு பொன்னிலையும் செஞ்சிருக்கோம், சீமையில பூரா பண்ணி தந்தவரே மகராசா.
மயங்காது மயங்காது மனசாலும் மகராணி, மனம் போல ஒன்னும் சேர்ந்து மழை போல வாழ்ந்திடலாம்.
சுவாமி சுவாமி.
இந்த வாழ சோலை விட்டு வெளியே செல்லுகிறார். இந்த வாரத்தை விட்டு ஓடு.
ஆ விட்றா டேய், விட்றா விட்றா.
ஏய், இது வந்து எனக்கு சொல்லி கொடுக்குறேன். என்னது? உன் ஜாதி என்ன, என் ஜாதி? உன் ஜாதி என்ன, என் ஜாதி என்ன?
ஆ
எல்லாம் மஞ்சள் முத்திரம் தான்டா, பீட்டப்பட போட.
ஆ
தம்பி, நம்ம தங்கச்சிய கூட்டி போ காரணமா இருந்தது எது? ஏறி விட்டாங்கடா. இருக்கிற தெரிஞ்சுருவான்டா.
ஆ ஆ ஆ
தம்பி, பைபாஸ்ல போடு போடு சொல்ற வேலை பார்த்துட்டு
ஆ.
ஏய், வெட்டுற இடத்துல வெட்டுறா. அவனுக்கு கேளு, அவனுக்கு தெரியும்.
டேய், எதனால என்ன ஏன்டா கேக்குற?
ஊர்ல கேட்டா
அவன்கிட்ட அவன் அண்ணன் அவன்கிட்ட கேளுடா.
நல்லா புரியுதா?
ஆஹா, அடுத்து வீசினாடா.
ஏய்,
போடா போய் சூப் வச்சு சாப்பிடா. போடா போடா.
ஏய், போய் நீ மாலை போ. தம்பி, உனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்தா, வேட்டியை பொத்திக்க.
ஆஹா,
நானே செத்து போனேன்.
ஏ அழகா இருக்குடா பூஞ்சா மாதிரி.
என்ன சொன்ன? வேட்டியை பொத்த சொன்னியா? பொத்தியாச்சா? மாலை கழுத்துல போட சொன்னியா? கழுத்துல போட்டாச்சா? இதுக்கு மேல என்ன கூட படுத்துக்க.
டேய்,
அண்ணே உனக்கு எரிக்கணுமா புதைக்கணுமாண்ணே?
என்ன? டேய், அங்க போடுங்கடா.
போடணுமா அண்ணே?
இந்த வெள்ளச்சாமிக்கு நெத்தி காசு வைக்கணும். காசு கொடுங்க. டேய், டிக்கெட்ல போடுவாங்கல்ல, மாத்தடியில.
ஆமா,
அந்த மாதிரி கொடுக்குறேன்.
டேய் ஊது, உன் நெத்தில ஒட்டி இருந்துச்சு எடுத்து வை போ.
டேய், டேய். அவனுக்கு போடுறா. அப்படியா? நல்லா இழுத்து போடுங்கடா. காலு தெரியாம தலை தெரியும்.
யாரும் பீனை கொடுக்காதீங்க.
என்ன காலு தெரியும், தலை தெரியும்.
தலைகாரனே.
நல்லா போ.
நல்லா போடணுமாண்ணே?
இவங்களை வச்சுக்கிட்டு நான் பொழப்பு நடத்துறது எவனாச்சும் புக்குன்னு ஊம் போறது தெரியும்.
பையனே இங்க போறது
இல்ல இல்ல.
ஒரு பாருங்கண்ணே, அதான் போட பாரு.
டேய், அவனுக்கு போடுறான்னா சும்மா சும்மா வந்து. டேய், அதை எடுத்து கரெக்டா போடுறான். நெத்திக்காசு ஒருத்தர் யாருக்காங்க? ஏய், நீங்க கிளம்பிட்டீங்களா?
போச்சு, நீ காசை கொடுத்ததே சரியில்லை போ. சரி வாடா டேய், வாடா டேய். யா யாரு இந்த யாரு பத்து ரூபா கொடுப்பான்னு பாக்குறேன். கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க.
அஞ்சு ரூபாய்க்கு ஒட்டக்கூடாதுங்க. ஒரு ரூபா இருந்தா
அஞ்சு ரூபானாக்கா அவன் கடையில வாங்கி சாப்பிடுவேன், ஒரு ரூபானாக்கா தூக்கி போட்டு போயிடுவேன்.
அவர் கேட்டீன்னு வச்சுக்கவே ஒன்பது ரூபா சில்லறை கொடுப்பாரு. அவர் பிச்சை கிடந்துருந்தா
என்ன கிழமை? ஆமா.
அவனை விடுங்கடா. நீ என்னடா செக்ஸ் படம் ஓட்டுறாங்களா, என்னடா அது?
டேய்,
போய் பெர்ஃபார்மன்ஸ் பண்றத நீ மரியாதை இடையில வந்து செம்தா ஓடி போயிட்டு மரியாதை. டேய், நம்ம தங்கச்சியை கூட்டு வாங்கடா.
டேய் சொல்லு.
ஏய், தங்கச்சியை கூட்டு வர்றியா பொண்டாட்டி?
அண்ணா அண்ணா
தங்கச்சி, நீ எவ்வளவு பாசமானவ, உன்னை எப்படி வளர்த்த, மாறு மேலையும் தோளு மேலையும் என்ன போட்டு போட்டு வளர்த்த?
அண்ணா,
போட்டு போட்டு வளர்த்தானா?
நீ சொல்றதெல்லாம் ஒரு சைஸா இருக்கு தம்பி.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
தங்கச்சி, நீ ஏதோ எங்களுக்கு தெரியாம காதல் பண்ணிக்கிட்டு வரியாம.
யார் சொன்னது? யார் சொன்னது?
எனக்கு தெரியும்ல, நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
அண்ணா
மச்சன் என்னை கூட்டிக்கிட்டு நேரா வந்துரு அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தேன். ஆனா
ஏண்டா நீ ஒரு அண்ணனா? ஏண்டா டேய்
ஆனா இருங்கடா, அப்படி சொல்லலாம்னு பார்த்தேன்.
அண்ணா
அவனே தேடி உன் தங்கச்சியை கட்டி கொடு அப்படின்னு நேர்ல வந்துட்டான்.
அப்படிங்களா?
நேர்ல வந்ததுனால நல்ல தக்கான சம்மணம் கொடுத்துங்கவர் தூங்கிட்டு இருக்கிறேன்.
அந்த
எழுப்பி எழுப்பி சாப்பாடு போடு, எழுப்பி சாப்பாடு போடுமா?
அண்ணா தூங்கி ஏனா எழுப்பி சாப்பாடு போட்டா எழுப்பட்டா? அண்ணா அண்ணா அண்ணா, என் வெள்ளச்சாமியை வெட்டி கொன்னுட்டீங்களா?
காதலா பண்ற காதலு அவனை வெட்டி கொன்னு விட்டு
உங்க சொத்தை கேட்டேனா சுகத்தை கேட்டேனா? எங்கேயாவது தங்க அந்த இடத்துக்கு போய் கூட நாங்க பொழைச்சிருப்போமே. அண்ணா அண்ணா
டேய்
அண்ணா
ஏன் இவ்வளவு கத்துனாதான் சம்பளம் நானு?
அண்ணா அண்ணா அண்ணா, என் வெள்ளச்சாமி என்ன திறந்து பிரிச்சிட்டீங்களே
வாய மூடுனா மூடு,
காலி.
பேசாம
அண்ணா
வாய மூச்சு விடக்கூடாது, பேசாம இருக்கு. என்ன இங்க மரியாதையா கொல்லி வச்சுட்டு என்னைய பாரு,
உள்ள எப்படா போவ? சொல்லி தொலைடா,
மரியாதையா கொல்லி வச்சுட்டு என் குட்டி பின்னாடியே வந்துடுற.
போய் தொலை, போய் தொலை.
ஒரு மரியாதை மட்டும் மரியாதை இருக்குதா?
வாழ்ந்தாலே இருவரும் ஒன்றா வாழ வேண்டும், மடிந்தாலே இருவரும் ஒன்றா முடிய வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் சத்தியம் செஞ்சிட்டுமே. வெள்ளச்சாமி என்னிலிருந்து பிரித்துட்டார்களே, நான் என் வெள்ளச்சாமி பிரிந்து எப்படி உயிர் வாழ்வது? எட்டெடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. எட்டெடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, உங்களை நான் எதற்காக பார்க்க வேண்டும்? உங்கள் மீது எதற்காக ஆசை கொள்ள வேண்டும் சுவாமி? என்னை இப்படி பாதியிலே விட்டு சென்று விட்டீர்களே சுவாமி, நான் என்ன செய்வேன் சுவாமி? தேரோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை, தேரோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணீர் நீராட வைத்தானடி, அவனே நீராடி விட்டானடி. என்னைக்கும் மாளிகையில் என்னை வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி, இங்கே வேறுபட்டு நின்றானடி. கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி, அவனே விளையாடி விட்டானடி. என்னைக்கும் மாளிகையில் என்னை வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, உங்களை நான் எப்படி சுவாமி மறந்து உயிர் வாழ்வேன்? நான் என்ன சுவாமி செய்ய போறேன் சுவாமி? காலங்கள் உள்ளவரே கன்னியர்கள் யாருக்கும் என்ன, காலங்கள் உள்ளவரே கன்னியர்கள் யாருக்கும் என்ன, காதல் வர வேண்டாமடி, எங்கள் கோலம் வர வேண்டாமடி, எங்கள் கோலம் வர வேண்டாமடி. என்னைக்கும் மாளிகையில் என்னை வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றானடி, இருபத்தி நின்றானடி.
இங்கு வேறுபட்டு நின்றாரடி, இங்கு வேறுபட்டு நின்றாரடி. உங்களை பிரிந்து இனிமேல் நான் உயிர் வாழ மாட்டேன் சாமி. இதோ நானும் சேர்ந்து உடன்கட்டை இருக்கிற
ஏய், இல்லையா பாண்டிமுனி?
டேய், நான் சொன்னது போலவே இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளும் இறந்து விட்டார்கள். எப்படி எப்படி அவர்கள் குறிக்கப்பட்ட மூளை முக்கால் நாலு இறந்து விட்டார்கள். அப்படி விட்டுவிட்டால் இந்த உலகத்தில் பிசாசகம் அழிந்து கொண்டிருப்பார்கள். பூசாரி அழைத்து பிடிமணம் கொண்டு வந்து இவர்களை தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மகனே பூசாரி, மகனே வெள்ளச்சாமி, இந்த உலகத்தில் எங்கே காற்றில கிறந்திருந்தாலும் வர வேண்டும், வர வேண்டும், எதிரே வர வேண்டும் வெள்ளச்சாமி.
சுவாமி, வாழ வேண்டும் வந்தவை வந்தவை எங்களை வாழ விட வளர்த்து விட்டார்களே சாமி.
வெள்ளைசாமி,
எங்களுக்கு ஒன்றும் நீதி கிடையாதா ஐயா?
உனக்கு என்ன வர வேண்டும்?
நிறைவேறாத ஆசையோடு இருந்த ஒரு காரணத்தினால் இந்த உலகத்தில் எந்த ஒரு கொடிகளானவர் தொட்டாலும் இந்த கொடிகளை திருமண பாக்கியம் இல்லாதவர் திருமண விரத்திரையும், புத்திர பாக்கிய செல்லம் இல்லாதவர் குழந்தை விரத்திரையும் கைகால் முடமின்றி வாழ்வு கள்ளவர் விரதம் கொடுத்து கொடுக்க வேண்டும். உலகெங்கிலும் நாடெங்கிலும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியுடைய பேருகள் என்றென்று நிலைத்திருக்க வேண்டும் ஐயா. அப்பேற்பட்ட மரம் எங்களுக்கு போதும் சாமி.
மகனை வெள்ளைசாமி, நீ கேட்ட வரங்கள் அனைத்து கொடுக்கப்படும்.
ஐயனே சாமி,
ஆனால் நிபந்தனை, பொழுது விடிய சென்றால் பொழுது மறையே எனது இடதுகால் பெருமலை கட்டுப்பட்டு என் அறிவால் சத்தியம் செய்து என் நிபந்தனைக்கு உட்பட்டால் கேட்ட வரத்தை கொடுக்கிறேன் அப்பா.
அப்படி ஆகட்டும் சாமி, இது சத்தியம்
மகனை வெள்ளச்சாமி, என் அறிவால் சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கும், உனக்கு பூசை முடிந்த பெண்மை இந்த பாண்டியனுக்கும் பூசை இருந்தவர்கள்.
சாமி.
இந்த பாண்டிமுனியின் பேராமம் இருக்கும் வரை இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளின் பேராமம் என்று நிலைத்திருக்கும். சென்று வர வெற்றி உண்டாகட்டும்.
ஆகட்டும் சாமி. கோபுரம்.
ஹலோ. ஆ, பூஜமா.
ஹலோ. இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும், சுற்று வட்டார பொதுமக்களுக்கும், ஊர் முக்கியஸ்தர்களுக்கும், ஊர் நாட்டாமையவர்களுக்கும், கோவில் பூசார்களுக்கும், ஊர் இளைஞர் நற்பணி மன்றத்திற்கும், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுக்கெல்லாம் முடியும் வரை உறுதுணையாக இருந்து தெல்லதொரு ஒளி அங்கு ஒளி அமைத்துக் கொடுத்த அந்த உள்ளம் மேனகா ஆடியோஸ்.
மேனகா மேனகா ஒளி ஒளி அமைப்பு உரிமையாளருக்கும் பணிபுரிந்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம். விடிய வரை இந்த நாடகத்தில் விறுவிறுப்பு செய்து கொண்ட அன்பு உள்ளம் இயற்கை உலகம் அருமை அன்பு உள்ளம் சகோதர நெஞ்சங்களுக்கும் Tamil like S K S YouTube சேனலும் அருமை மாப்பிள்ளை நேசமணி அவர்களுக்கும் நன்றி. வணக்கம் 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 வணக்கம்.
அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன்.
ஆசையென்னும்
ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன். அதில் ஆசையென்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிறதே பாடி வந்தேன். என் மனம் உருகிறதே பாடி வந்தேன். ஏறி ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமலை பரம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா.